ஓம் சிவாய நமக. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது ஆவணி மாசம் அப்படின்னாலே சிம்ம மாசம். சூரியன் சிம்மராசியில ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல விநாயக பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அதனால ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள், அவர் பிறந்த மாதம். இந்த 2025 விசுவாவசு வருடம் ஆவணி மாசத்துல 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாசத்துல நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாசம். அது மாதிரி ஆடி கழுவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள்லாம் நடத்த உகந்த மாசமா இருக்கும். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மராசியில உட்கார்ந்துருக்க போறார். செவ்வாய் கன்னிராசியில இருக்கார். மாச கடைசி 29ஆம் தேதி துலா ராசிக்கு போக போறார். புதன் கடகராசியில இருக்காரு. 9ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போய் 26 தேதி வரைக்கும் அங்க இருந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. 26ஆம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறார். சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட சேர்ந்து இருக்கார். 5ஆம் தேதி கடகராசிக்கும் பின்னர் 30ஆம் தேதி சிம்ம ராசிக்கும் போறாரு. குரு பகவான் மாசம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாசம் முழுக்க மீனம், விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, சூரியன் கேது இந்த மாசம் முழுக்க இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்துல பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளையும் செய்யும், பலத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறத. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சிவராசி நேயர்களே, தலைப்பே வந்து உங்களை கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி தான் இருக்கும். என்ன பெரிய கண்டமா இருக்குங்கிறீங்க நீங்க வேற, நாங்களே ஏதாவது நல்லது சொன்னா கேட்டு போலான்னு வந்தோம், ஏற்கனவே பொழப்பு இப்படிதான் போயிட்டு இருக்கு, நீங்க வேற பயமுறுத்துறீங்களே ஜோசியரை அப்படிங்கிற மாதிரியே ஒரு சிந்தனையோட தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது நாலாவது வீட்டுல சூரியனும் கேதுவும் சேர்ந்திருக்காங்க. இதுல சூரியன் ஆட்சி, சூரியனோட வீட்டுல உட்காந்துட்டு கேது இப்ப சேர்க்கையால பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. சரி, இந்த நாலாவது வீடு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஜோதிடத்துல நாலாவது வீடு அப்படின்னா தாயார், வீடு, நிலம், வாகனம், கல்வி, நம்மளோட மன அமைதி, இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம் தான் இந்த நாலாவது வீடு அப்படிங்கிறது.
இந்த இடத்துல போய் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்களே, பிரச்சனை வருமா ஜோசியரை அப்படின்னு நீங்க கேட்கலாம். சில பேருக்கு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய சூழல் வரும். அதை நன்மைகளா நம்ம பார்த்துக்கணும். எப்படி இப்ப வீட்டுல இருக்கோம், இப்ப வெளியூர்ல ஒரு வேலை கிடைக்குது, தாராளமா போய் செட்டில் ஆயிடலாம். ஆபீஸ்ல ஒரு டிரான்ஸ்ஃபர் போடுறாங்க, வெளியூர் போய் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னா தாராளமா கிளம்பி போங்க. பல மடங்கு வருமானம், நல்ல பெயர், பெரிய உத்தியோகம், நிறைய பழக்க வழக்கம், இது எல்லாமே கிடைக்கும். அந்த அமைப்பு வரும் உங்களுக்கு. அப்ப எங்கேயாவது வெளியூருக்கு வேலை கிடைச்சி ஓடணும், இல்லை வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னா ஓடிருங்க. அது மாதிரி நிலப்புலம், தாயார் வழியில நில பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருங்க, அதான் நல்லது. இல்லை தாய் மாமன்ட்ட போய் பங்கு கேட்கறேன், தாய் வழி சொத்துல போய் நான் உரிமை கோர போறேன், இல்லை கேஸ் போட போறேன் அப்படின்னா இந்த மாசத்துல வேண்டாம். இப்ப போய் தொட்டிங்கன்னா அதுல நமக்கு தோல்வியில முடிஞ்சிடும். அப்படிங்கிறதால கடக்கட்டும் பார்த்துவோம். கேஸ் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா கூட ஒரு வழக்கறிஞர்கிட்ட சொல்லி கேஸ் அப்படியே இந்த ஒரு மாசத்துக்கு தள்ளி போடுறது அப்படிங்கிறதான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. அது மாதிரி முக்கியமான விஷயம் இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன அமைதி, கொஞ்சம் பதட்டம் அப்படிங்கிறது நமக்கு இந்த மாசத்துல இருந்துகிட்டே இருக்கும். கவலைப்படாதீங்க. நல்ல கோயில்களுக்கு போய் நல்ல கடவுள் வழிபாடு செஞ்சுட்டு தியானம், யோகா இந்த மாதிரி செஞ்சு ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறத நீங்க வளர்த்துக்கணும். என்ன பெரிய பிரச்சனை வாழ்க்கையில, பார்த்துக்குவோம் விடு, நம்ம பார்க்காத பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கடந்து போங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த ராஜ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவும் சனியும் கொட்டி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காங்க. லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகதியில இருந்தாலும் கூட நன்மைகள் அப்படிங்கறத செய்வாரு. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தன வீட்டுல குரு இருக்கார். ரெண்டு பேரும் சேர்ந்து காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை, கஷ்டம் வரும், எப்ப பார்த்தாலும் நமக்கு கஷ்டம் தான், அதுக்காக என்ன பண்றது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க பாட்டு பொழப்பு பாருங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய காசு வரும். வெளியில கொடுத்து வராத இருந்த பணம் வசூலாகும். அது மாதிரி உள்ள அல்ல அர்ஜென்ட் அப்படின்னா உதவி செய்யறதுக்கு 4 பேர் நமக்கு தயாரா இருப்பாங்க. அதனால நீங்க பெருசாலாம் பயப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி ராசி அதிபதி எங்க இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தனஸ்தானத்துல குருவோட சேர்ந்து இருக்கார். ரெண்டாவது வீட்டுல 5 தேதி வரைக்கும் அங்கதான் இருப்பார். அப்ப மாச தொடக்கத்துல ஒரு 10 ரூபா கையில காசு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும், கவலைப்பட வேண்டியதில்லை. 5ஆம் தேதி கடகராசிக்கு போறார். உங்க ராசிக்கு 3வது வீடான சகாயஸ்தானத்துக்கு ராசிநாதன் போறார் அப்படிங்கிறது ஒரு சாதகமான அம்சம்தான். ஒரு புத சுக்கிர யோகம் அப்படிங்கிறதும் உண்டு. வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா இப்ப சாதகமா முடியும். நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, தாய் வழி சொத்து வழக்குகள் இருக்கான்னு, அதை விட்டுடுங்க. அதை தாண்டி வேற வழக்குகள், ஒரு பொய் கேசியா மேல போட்டாங்க, அவமானம் ஆகி போச்சு அப்படின்னா அந்த அவமானத்தை தொடைக்கக்கூடிய, நீங்க குற்றமற்றவர்னு நிரூபிக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இருக்கு. அது மாதிரி ஆவணி 9ஆம் தேதி சிம்மராசிக்கு புதன் போயிடுறார். அங்க போய் சூரியனோடையும் கேதோடையும் சேர்ந்துக்கிறார். ஞான காரகனும் புத்தி காரகனும் சேர்றாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அற்புதமான சிந்தனை எல்லாம் வரும். அற்புதம், இந்த விஷயத்த எப்படிதான் பண்றதுன்னே தெரியல, என்னதான்டா பண்றது அப்படின்னு மண்டையை போட்டு கசக்கி புழிஞ்சு பார்த்துட்டேன், ஆனா ஒரு நல்ல யோசனை கூட வர மாட்டேங்குது, என்னதான் பண்றதுன்னு தெரியல. உங்களால முடிவெடுக்கவே முடியாத பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே நல்ல தீர்வு, நல்ல முடிவு அப்படிங்கிறத எடுத்து வாழ்க்கையில ஜெயிச்சு காட்ட போற ஒரு நேரம். இது மாதிரி கல்வி சம்பந்தமான முயற்சிகள்ல வெற்றி, கடமையில இருந்த தொய்வு நீங்கிறது, உதிரி வருமானம் பெருகிறது, இதெல்லாம் நடக்கும். இப்ப வீட்டுல நம்ம சம்பாரிச்சிட்டு இருக்கோம், ஒரு ஆள் சம்பாரிச்சு வாழ்க்கையோட போராட்டத்துக்கு கைக்கு வாய்க்கும் தான் சரியா இருக்கு. அதுவே மாச கடைசியில 10 ரூபா நம்ம கடன் வாங்குற மாதிரி ஆகி போகுது. இப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் உதிரி வருமானம் வரும். வீட்டுல மனைவி இருப்பாங்க, ஏதோ வீட்லயே ஒரு வேலை செய்யறேன், இல்லை ஏதாவது ஒரு சின்ன கடை வைக்கிறேன், இல்லை ஒரு துணி கிணி தைக்கிறேன் வீட்டுல மிஷினை போட்டு, இல்லை நானும் எங்கேயாவது வேலைக்கு போறேன் அப்படிம்பாங்க. அதுக்கான வாய்ப்பு கைகூடி வந்ததுன்னா தாராளமா செய்யலாம். அதன் மூலமா உதிரி வருமானம் நமக்கு பெருகும். ஏதோ நம்ம சம்பளத்துல குடும்பத்தை ஓட்டினாலும் வீட்டுக்காரம்மா சம்பளத்துல 10 ரூபா மிச்சப்படுத்தி வச்சோம்னா பிற்காலத்துல பிள்ளைகளுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிற மாதிரி முடிவு எடுத்தீங்கன்னா நல்ல வெற்றி வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா சொந்த வீடு கட்ட முடியல, வீடு கட்டுறதுல தடை இருக்கு, இல்ல கட்டின வீடு பாதியில நிக்குது, பேங்க்ல லோன் வரல, வர வேண்டிய பணம் ஒன்றும் வரல, இப்படியே கடந்து தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்ப மறுபடியும் அந்த கட்டுமான பணிகள் அப்படிங்கிறது நடக்கும். சொந்த வீடு கட்டுறதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். ஏற்கனவே வீடு கட்டி அதனால 10 ரூபா கடன் இருக்கு அப்படின்னா அதை அடைக்கக்கூடிய வாய்ப்பு, இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாதிரி ஆவணி 29ஆம் தேதி துலா ராசிக்கு செவ்வாய் போறார். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போறார், 12க்கு அதிபதி 6க்கு போறார். அப்படிங்கிறப்ப எதிர்பாராத விதத்துல நிறைய இனிமையான சம்பவம் அப்படிங்கிறது நடக்கும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமா முடியும். தொடர்ந்து துணிச்சலா சில முடிவுகள் எடுப்பீங்க, எது வந்தாலும் பார்த்துருவோம் வா அப்படின்னு. அந்த முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத கொடுக்கும். ஆவணி 26 கன்னி ராசியில புதன் போய் உச்சமடைகிறார். ராசிக்கு 2க்கும் 5க்கும் அதிபதி உச்சமடைகிறாருங்கிறது உங்களுக்கு டாப் கிளாஸ். வருமானம் உயரும், வளர்ச்சி பாதையை நோக்கி போவீங்க, நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கும். பரவாயில்லடா அப்படின்னு சொல்ற அளவுக்கு காசு பணம் 10 ரூபா உங்க கையில கூடுதலாவே இருக்கும். கவலைப்பட வேண்டியது இல்லை. ஆவணி மாசம் 11ஆம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி எருக்கம்பூ மாலை போட்டு கொழுக்கட்டையை நைவேத்தியமா படைச்சு விநாயகர் பெருமானுக்கு தோப்புக்கரணம் போட்டு வணங்குங்க. பெரிய நன்மைகள் இந்த மாசத்துல காத்துக்கிட்டு இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.